ஹரி ஓம் மகா காளி. சப்த கன்னியர்கள் என்பவர்கள் யார்? சப்த கன்னியர்கள், சப்த மாதாக்கள், இந்த இரண்டு விதமான தெய்வ ஆற்றல்களும் வெவ்வேறானவை. இதனுடைய மூலம், தத்துவம், வழிபாட்டு நோக்கம், சமூக பின்புலம் ஆகியவற்றால் இந்த இரண்டு விதமான ஆற்றல்களும் துல்லியமாக வேறுபட்டு நிற்கின்றன. பல இடங்களில் இந்த இரண்டையும் ஒன்றாக பாவிப்பதும், சப்த கன்னியர்கள் என்றால் சப்த மாதாக்கள், சப்த மாதாக்கள் தான் சப்த கன்னியர்கள் என்று மாற்றி மாற்றி ஜனங்களை குழப்பமடையச் செய்வதும் நெடுங்காலமாக நீடித்து வருகிறது. உண்மையில் சப்த கன்னியர்கள் என்பவர்கள் யார்? ஒரு பாரம்பரிய தெய்வ வழிபாட்டின் தொடர்ச்சியாக நீடித்துக் கொண்டிருக்கிற ஒரு ஆதிகால வழிபாடு. குறிப்பாக தென்னிந்திய கிராமிய மற்றும் சக்தி ஆராதனைகளில் முக்கிய இடம் பெற்றிருக்கிறது. இதுவரை அதிகம் பேசப்படாத, அறியப்படாத, வர்ணிக்கப்படாத சப்த கன்னியர்களின் பெயர்கள் பல மாவட்டங்களில் பலவிதமாக அழைக்கப்படுகிறார்கள். இங்கே சப்த கன்னிகளின் பெயர் பட்டியலை பார்ப்போம். முதல் கன்னி பட்டாரகி கன்னி. இவளுக்கு ராஜகன்னி என்றும் ஒரு பெயர் உண்டு. இரண்டாவது கன்னி தேவகன்னி. இவளை சுரக்கன்னி என்றும் பல இடங்களில் அழைப்பர். மூன்றாவது கன்னி பத்மகன்னி, நான்காவது கன்னி சிந்து கன்னி, ஐந்தாவது கன்னி கிரி கன்னி, ஆறாவது கன்னி வனக்கன்னி, ஏழாவது கன்னி பூமி கன்னி. இந்த ஒவ்வொரு கன்னிகளும் ஒவ்வொரு விதமான விஷயங்களை தொடர்புடையவர்களாகவும் செயல்பாடுகள் உடையவர்களாகவும் இன்னும் நுணுக்கமாக வர்ணிக்கப்படுகிறார்கள். சப்த கன்னியர்கள் என்பது கிராம எல்லை, சுடுகாடு, வயல், நீர்நிலைகள், வீதி சந்திப்பு போன்ற இடங்களில் காவலர்களாக கருதப்படுகிற பெண் ஆவிகள். இவர்கள் தேவர்களின் மனைவிகள் அல்ல, தேவர்களின் சக்தி நிழல்களும் அல்ல, காணா சக்தி காவலர்களாக கருதப்படுகிற பெண் ஆவிகள். இவர்கள் திருமணம் செய்யாதவர்கள், அதனால் கன்னிகள் என்று அழைக்கப்படுகிறார்கள். கிராமங்களில் முன்பொரு காலங்களில் பெருமளவு குழந்தைகள் மரணம் நேர்ந்து வரும். நோய் தொற்று ஏற்படும். நோய் தொற்று என்றால் முடிவு மரணத்தில் முடியும். இந்த காலம் போல் மருத்துவ வளர்ச்சி ஏற்படாத காலம். அதனால் கிராமப்புறங்களில் மரணம் என்பது சகஜமான ஒன்றாக கலந்து இருந்தது. இத்தகைய கொடூர துன்ப துயரங்களிலிருந்து தங்களை தற்காத்துக் கொள்கிற ஒரு பேராற்றலாக இந்த சப்தக்கன்னிகளை கிராம மக்கள் வழிபட்டனர். அதாவது பச்சிளங்குழந்தை மரணங்கள், பெரும் நோய் தொற்றுக்கள், பிசாசு, கண்திஷ்டி ஆகியவற்றிலிருந்து தற்காத்துக் கொள்வதற்கு இந்த 7 சகோதரிகள் என்று இவர்களை வழிபட்டனர். சில இடங்களில் 7 சகோதரிகள் என்றும் 7 திசை சக்திகள் என்றும் வர்ணிக்கப்பட்டனர். இவர்களுக்கு பெரும்பாலும் இரவு பூஜைதான். தீபம் ஏற்றி கருப்பு எள்ளு வைத்து அரிசி பலகாரம் செய்து சில இடங்களில் பழி பூஜை உண்டு. இந்த சப்த கன்னிகளுக்கு உயரிய பூஜை பழி பூஜை. ஆகம மந்திரங்கள் இல்லை, பிராமண பூஜை இல்லை. மலை காடு எல்லை பகுதிகளில் 7 கற்கள் 7 சிறு பெண் சிலைகள் வைத்து முன்னோர் வழி வழியாக வழிபட்டனர். 7 அக்கால் 7 அம்மன் என்றும் இடத்துக்கு இடம் வேறு வேறு பெயர்களில் அழைக்கப்படுகிறார்கள். கார்த்திகை ஆடி மாதங்களில் விசேஷ இரவு வழிபாடு இவர்களுக்கு உண்டு. கிராமங்களில் ஏற்படுகிற பெரும் நோய், தங்களுடைய கால்நடைகளின் திடீர் மரணங்கள், பச்சிளம் குழந்தைகளின் திடீர் இறப்பு, இதற்கெல்லாம் சப்த கன்னியர்களுடைய கோபம் ஓர் காரணம் என்கிற நம்பிக்கை. அந்த சப்த கன்னியர்களுடைய மனம் குளிருகிற வகையில் முறையான வழிபாடுகளை ஆண்டுக்கொரு முறை கிராமத்தினர் செய்தனர். இதுபோன்ற துன்ப துயரங்களின் போது பிரச்சனைகளுக்கு சாமியாடி வாக்கு சொல்லுதல் மூலம் பக்தர்களுக்கு சப்த கன்னியர்களிடமிருந்து சமாதானம் கிடைத்து வந்தது. மீனவர் சமூகத்திலும் சில இடங்களில் சப்த கன்னியர் வழிபாடு உண்டு. திடீர் நோய் நொடியால் பாதிக்கப்படுவது, அம்மை, வாந்தி பேதி இதெல்லாம் கன்னியர்களுடைய சீற்றம்தான் காரணம் என கருதி கடலுக்கு முன்பாக விளக்கேற்றி பொங்கல் வைத்து அந்த 7 கன்னியரை வழிபடுவர். கொங்கு மண்டல பகுதியில் 7 பெண் தெய்வம் என்று அழைக்கப்படுகிறாள். தனி பெயர்கள் இல்லை. மழை தவறினால் கன்னியர் வழிபாடு. மரத்தடியில் சீரான 7 கல் நட்டு சிவப்பு துணி உடுத்தி சப்தகன்னியர் வழிபாடு செய்கிறார்கள். சாமியாடும் பெண்கள் மூலம் வாக்கு பெறுகிறார்கள். சப்த கன்னிகள் வந்து பெண்கள் மீதேறி வாக்கு சொல்கிற போது நாங்கள் 7 பேர் என்று கூட்டு குரல் கொடுப்பர். பனைமரம் அருகில் சுடுகாட்டு அருகில் சப்தகன்னி நடமாட்டம் கண்டதாக காய்ச்சல் கண்டவர்கள் கூறுவதுண்டு. அமாவாசை இரவு வழிபாடும் சிலர் செய்வர். இந்த 7 கன்னியர்களுக்கும் வேறு வேறு ஊர்களில் வேறு வேறு பெயர்கள். பெயர்கள் மாறினாலும் அதன் சக்தி இயக்கம் ஒரே மாதிரியானவைதான். தமிழகத்தின் பல மாவட்டங்களில் இந்த சப்த கன்னியர் வழிபாடு வாய்வழி மரபாக தொடர்கிறது. குலம், ஊர், பண்பாடு சார்ந்து இவைகள் மாறுபடுகின்றன. ஆனால் அதனுடைய அடிப்படை நுணுக்கம் 7 கன்னிகளை 7 விதமான வர்ணனைகளோடு வழிபடுவதுதான். உதாரணமாக திருவண்ணாமலை மாவட்டத்தை எடுத்துக்கொண்டால் இந்த 7 கன்னிகளுக்கான வழக்கு பெயர்கள் எவ்வாறு இருக்கிறது? மூத்த கன்னி, நடுக்கன்னி, சின்னக்கன்னி, காட்டுக்கன்னி, எல்லைக்கன்னி, பால்கன்னி, நெருப்புக்கன்னி. இதனுடைய நுணுக்கம் காடு, மலை, எல்லை சார்ந்து இவைகள் உலாவுகின்றன, இயங்குகின்றன. இத்தகைய இடங்களின் காவல் சக்திகளாக இருக்கின்றன. அவைகளுடைய அனுமதி இல்லாமல், அவர்களுடைய ஆசீர்வாதம் இல்லாமல் அத்தகைய எல்லைகளில் நாம் பிரவேசிக்க முடியாது. ஆகவே அதனுடைய அனுகிரகம் எப்போதும் நமக்கு தேவை என்று என்கிற சூட்சமும் இந்த கன்னி வழிபாட்டில் இங்கே நிலவுகிறது. விழுப்புரம் மாவட்டத்தில் சப்தகன்னியர் வழிபாட்டுக்கு உள்ள பெயர் வழக்கம் எல்லை கன்னி, வயல் கன்னி, நீர்க்கன்னி, காப்பு கன்னி, கருப்பு கன்னி, செம்மண் கன்னி, மாடக்கன்னி. இங்கே விவசாயம், எல்லை பாதுகாப்பு சார்ந்து இந்த ஏழு கன்னி வழிபாடினுடைய பிரதான சூட்சமம் புதைந்திருக்கிறது. கடலூர் மாவட்டத்தை எடுத்துக்கொண்டால் இந்த ஏழு கன்னி வழிபாட்டில் ஏழு கன்னிகளுக்கான பெயர்கள் கடல் கன்னி, காற்றுக்கன்னி, அம்மை கன்னி, உப்பு கன்னி, கரை கன்னி, நோய்க்கன்னி, காவல் கன்னி. இதனுடைய அடிப்படை சூட்சமம் கடல் சார்ந்த துன்ப துயரங்களிலிருந்து தங்களை தற்காத்துக் கொள்வதற்கும் நோய் நொடிகளிலிருந்து தற்காத்துக் கொள்வதற்குமான ஒரு சூட்சம வழிபாடு இங்கே இந்த ஏழு கன்னி வழிபாடாக இருக்கிறது. அதேபோல் சேலம் மாவட்ட பகுதிகளில் வழிபடக்கூடிய அந்த ஏழு கன்னிக்கான பெயர்கள் பெரிய கன்னி, சின்ன கன்னி, மலைக்கன்னி, குளிர்கன்னி, காடு கன்னி, மேடு கன்னி, பள்ளம் கன்னி. மலை, நிலம் அமைப்பு சார்ந்த விஷயங்களோடு இந்த ஏழு கன்னி வழிபாடு தொடர்புடையதாக இங்கே அமைந்திருக்கிறது. நாமக்கல் மாவட்டத்தை எடுத்துக்கொண்டால் அங்கே ஏழு கன்னிக்கான பெயர்கள் வலது கன்னி, இடது கன்னி, முன்கன்னி, பின்கன்னி, மேல் கன்னி, கீழ்கன்னி, நடுகன்னி எனும் பெயர்களோடு அந்த ஏழு கன்னி வழிபாடு நடக்கிறது. எல்லையை காக்கிற, திசைகளை காக்கிற ஒரு தேவதைகளாக இந்த ஏழு கன்னி இருக்கிறார்கள் என்பதுதான் இந்த பெயர்களினுடைய சூட்சம விளக்கம். மதுரை மாவட்ட பகுதிகளில் உள்ள ஏழு கன்னிக்கான பெயர் வழக்கம் எப்படி இருக்கிறது? பேச்சுக்கண்ணி, வாக்குக்கண்ணி, சாபக்கண்ணி, தீர்வுக்கண்ணி, ஆவிக்கண்ணி, கோபக்கண்ணி, அருள் கன்னி. இங்கு பல இடங்களில் இந்த ஏழு கன்னியை வரவழைத்து வாக்கு கேட்பது, சாமியாடுவது, அருள்வாக்கு சார்ந்த விஷயங்களில் இந்த சப்த கன்னிகளினுடைய அருளாற்றலை கொண்டு வாக்கு சொல்ற வழக்கம் இருக்கிறது. திருநெல்வேலி மாவட்ட பகுதிகளில் இருக்கக்கூடிய அந்த ஏழு கன்னி வழிபாட்டினுடைய கன்னி பெயர்கள் பனைக்கன்னி, சுடுகாட்டுக்கன்னி, இரவு கன்னி, அமாவாசை கன்னி, முன்னோர் கன்னி, காற்றுக்கன்னி, நிழல் கன்னி. இங்கே இந்த ஏழு கன்னி வழிபாடு என்பது முன்னோர் தொடர்புடைய ஆவி உலகத்தினுடைய தொடர்புகள் சார்ந்த விஷயமாக பிரதானப்படுத்தப்படுகிறது. திண்டுக்கல் மாவட்ட பகுதிகளில் இந்த ஏழு கன்னி வழிபாடு என்பது மலைக்கன்னி, கல்கன்னி, காடு கன்னி, காப்புக்கன்னி, கோபக்கன்னி, நிழல் கன்னி, அமைதிக்கன்னி. அதேபோல் திருச்சி மாவட்டத்தில் சந்திக்கன்னி, வழிக்கன்னி, காவல் கன்னி, நெருப்புக்கன்னி, நீர்க்கன்னி, பால் கன்னி, கரை கன்னி. காஞ்சிபுரம், செங்கல்பட்டு பகுதிகளில் ஊர்கண்ணி, வாசல் கன்னி, எல்லை கன்னி, வீடு கன்னி, நோய் கன்னி, கருப்பு கன்னி, காப்பு கன்னி. குடியிருப்பு சார்ந்த விஷயங்கள், வீடு மனை பாதுகாப்பு, உடைமைகள் பாதுகாப்பு, இதெல்லாம் இந்த சப்தகன்னிகளுடைய அருளாசியோடு நாம் பாதுகாத்து கொள்ள முடியும் என்கிற நம்பிக்கை வழிபாட்டாளர்களுக்கு இருக்கிறது. சப்த கன்னிகள் என்பது வேறு, சப்த மாதாக்கள் என்பது வேறு என குறிப்பிட்டோம். அடுத்த பதிவில் சப்த மாதாக்கள் யார் என்பதை விளக்குவோம். ஹரிவு மகா.